துடைப்பத்தையும் குப்பை அள்ளும் முறத்தையும் நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இது மகாலட்சுமிக்கு மிகவும் பிடிக்கும். நாம் சுத்தமாக வைத்திருந்தால் மகாலட்சுமி நம் இல்லம் தேடி வருவாள் என்று பொருள். உங்களுடைய கனவில் ஒரு புதிய துடைப்பத்தை பார்த்தால் அது நல்லதாக கருதப்படுகிறது. வாஸ்துபடி இது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகும். இத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு போன்றவை நிறைந்து இருக்கும். துடைப்பத்தை எங்கு வைக்க வேண்டும்? துடைப்பத்தை நாம் வெளிப்படையாக வைக்கக்கூடாது. இதை மறைத்து தான் வைக்க வேண்டும். உங்கள் வீட்டிற்கு வரும் யாரும் உங்கள் வீட்டில் உள்ள துடைப்பத்தை பார்ப்பது நல்லதல்ல. எனவே எப்பொழுதும் வீட்டிற்கு வெளியே துடைப்பம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். துடைப்பத்தின் மீது கால் வைத்தால் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவி கோபப்படலாம். எனவே எப்பொழுதும் துடைப்பத்தை கால்படாத இடத்தில் படுக்க வைக்குங்கள். பெரும்பாலும் பலர் வீட்டில் பார்த்தோமானால் துடைப்பத்தை தலைகீழாக வைப்பார்கள்.